ராஜமௌலியோட இயக்கத்தில் வெளியான பாகுபலி படத்தோட பத்து ஆண்டுகள் நிறைவை கொண்டாடும் விதமாக பாகுபலி தி எபிக் அப்படிங்கிற பேரில் அந்த ரெண்டு படங்களையும் சேர்த்து ஒரே படமாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாகுபலி பிரான்சைஸினுடைய பத்து ஆண்டுகளை கொண்டாடும் வகையில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இந்த படங்களை மீண்டும் ஒரு புதிய திருப்பத்துடன் வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து பாகுபலி தி பிகினிங் மற்றும் பாகுபலி தி கன்சுலிங் ஆகியவற்றை எடிட் செஞ்சு பாகுபலி தி எபிக் அப்படிங்கிற பேரில் ஒரே படமாக உருவாக்கிறாங்க. இப்படம் நேற்று வெள்ளிக்கிழமை திரையரங்குகளில் வெளியாச்சு. பிரபாஸ் மற்றும் ராணா ரகுபதி இடையேயான சண்டையை வந்து மீண்டும் பெரிய திரையில் காண்றதுக்கு ரசிகர்கள் ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. புது படத்தை போலவே ஹவுஸ்ஃபுல் காட்சிகளோடு பாகுபலி தி எபிக் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதோட விமர்சனத்தை பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு என்ன செய்ய செஞ்சுருக்காங்கன்ட்டு. கடந்த சில படங்களில் பல இந்தி இந்திய படங்கள் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்குது. அதில் சில படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனை படைத்தாலும் பல படங்கள் வந்து முத்திரையை பதிக்க தவறுச்சுன்னு தான் சொல்லணும். பாகுபலி பிரான்சைஸ் தயாரிப்பாளர்கள் வந்து பாகுபலி தி பிகினிங் மற்றும் பாகுபலி கன்சுலிங் ஆகியவற்றை எடிட் செஞ்சு பாகுபலி தி எபிக் என்ற பெயரில் ஒரே படமாக வெளியிட்டிருக்கிறாங்க. படத்தோட முதல் பாதியில் பாகுபலி தி பிகினிங் பார்த்த அதே காட்சிகள் இடம்பெற்றிருக்குது. முதல் பாதி மிக வேகமாக சென்றிருக்குது. தயாரிப்பாளர்கள் இதை இன்னும் சுவாரஸ்யமாக பல காட்சிகளை வந்து எடிட் செஞ்சுருக்கிறாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா தமன்னா பாட்டியா மற்றும் பிரபாஸ் இடையேயான காதல் பகுதியை ஒரு வாய்ஸ் ஓவர் மூலமாக மட்டுமே விளக்கியிருக்கிறாங்க. படத்தோட இடைவெளியில் கட்டப்பா ஏன் பாகுபலியை கொன்றார் என்பதை அறிய நீங்கள் இரண்டு ஆண்டுகள் காத்திருக்க தேவையில்லை என்று எழுதப்பட்ட ஒரு ஸ்லேட் வருகிறது. படத்தோட ரெண்டாம் பாகுபலி பாகுபலி டூ தி கன்சுலிங் பார்த்ததை போலவே இருக்குது. இங்கும் படத்தை சுருக்கமாக மாற்ற பல காட்சிகள் வந்து எடிட் செஞ்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எதை அப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ரீ எடிட் செஞ்சதுக்கு செய்யப்பட்ட பிறகும் படத்தோட ரன் டைம் வந்து மூணு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் இதை பெரிய திரையில் பார்க்கும்போது படம் புதிது போலவே உணர வைக்குது. பிரபாஸ் அமரேந்திர பாகுபலி ஆகிய நான் என்று வசனம் பேசும்போது இன்றும் கைத்தட்ட தோன்றுகிறது. ரம்யா கிருஷ்ணன் குழந்தையை கையில் ஏந்தி மகேந்திர பாகுபலி என்று கத்தும்போது உங்களுக்கு மெய்சில் இருக்கும். படத்தின் விவி விஎஃப்எக்ஸ் காட்சிகள் வந்து இன்றைக்கி இப்பவும் பிரமிப்பு ஊட்டுது. பாகுபலியோட முதல் மற்றும் இரண்டாம் பாகங்களை அனைத்து நட்சத்திரங்களுமே ஃபஸ்ட் கிளாஸாக நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். எனவே பாகுபலி தி எபிக் பிரபாஸ், ரம்யா கிருஷ்ணன், அனுஷ்கா செட்டி மற்றும் ராணா ரசிகர்களுக்கு ஒரு பரிசாகவே கொடுத்துருக்குறாங்க. இருப்பினும் தமன்னா பாட்டியோட ரசிகர்கள் மட்டும் கொஞ்சம் ஏமாற்றம் அடையலாம். அவரது காட்சிகள் வந்து அதிகமாகவே குறைக்கப்பட்டிருக்குது. படத்தில் வந்து ஒரு கேமியோ கதாபாத்திரம் போல் வந்து தோணுது. எம் எம் கீரவாணியோட இசை வந்து மீண்டும் செழிப்பூட்டுதுன்னே சொல்லலாம். இருப்பினும் படத்தின் பெரும்பாலான பாடல்கள் எடிட் செய்யப்பட்டு நீக்கப்பட்டிருக்குது. மொத்தத்தில் தி பாகுபலி எபிக் வந்து கம்பீரத்தை மீண்டும் திரையில் வந்து தாங்கி பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி மட்டுமே தமிழில் மட்டும் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட படங்கள் வந்து வெளியாகிருக்குது. இந்த பத்து படங்களுக்கு போட்டிக்கு வந்து நம்ம பாகுபலி தி எஃபெக்ட் வந்து நின்னாலும் கண்டிப்பாக ராஜமௌலியோட இந்த பாகுபலி படமானது வந்து கண்டிப்பாக கல்லா கட்டும்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் டிக்கெட் புக்கிங்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை இது வந்து படைச்சிருக்குது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த திரைக்காவியத்தை பார்த்து விட வேண்டும் என பாகுபலி படத்தை வந்து வெளியாகிறதுக்கு முன்னாடி ப்ரொமோஷன் செஞ்சாங்களே, படம் வெளியானதுக்கு அப்புறமாவும் இந்த படம் ஃப்ளாப் ஆனால் அவ்வளோதான் அப்படின்னு ராஜமௌலி ரொம்பவே பயத்தில் இருந்தார். ஆனால் அந்த படம் வெளியாகி ஒரே வாரத்தில் பெரிய அளவில் பிக்கப் ஆகி பெரிய வெற்றி படமாக மாறிச்சு. அது மட்டும் இல்லாமல் அது தொடர்ச்சியாக வெளியே வந்து ரெண்டாவது பாகமும் ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேலே டோலிவுட்டில் வசூல், டோலிவுட்டும் வாலிவுட்டில் வந்து வசூல் செஞ்சு பிரம்ம பிரபலங்களே ஒரு பிரமிக்க வச்சதுன்னே சொல்லலாம். அந்த ரெண்டு படங்களுடைய வந்து மேஜிக்கையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்கும் விதமாக பாகுபலி தி எபிக் படம் வந்து நேற்று வெளியாகி திரையரங்கில் வந்து வெளியாகிருக்குது. புதிதாக வரும் படங்கள் கூட மொத்தமாகவே பத்து கோடி வசூல் செய்யறதுக்கு தடுமாறிட்டு வர்ற சூழ்நிலையில் பாகுபலி வந்து முதல் நாளுக்கான அட்வான்ஸ் புக்கிங்லேயே பாகுபலி தி எபிக் படத்தை பார்க்க வந்து ரசிகர்கள் சுமார் பத்து கோடிக்கும் அதிகமான வசூல் வரும் அளவுக்கு வந்து டிக்கெட் புக்கிங் செய்துள்ளதாக தகவல் வெளியாகிருக்குது. நார்த் அமெரிக்காவில் மட்டும் அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே அட்வான்ஸ் புக்கிங் ஆகியிருக்கிறதாகவும் இந்தியாவில் இது வரைக்கும் ஐந்து கோடிக்கு அட்வான்ஸ் புக்கிங் நடந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. முதல் நாள் ஓப்பனிங்கே கண்டிப்பாக இருபது கோடிக்கும் அதிகமான வசூல் அள்ளும்னு எதிர்பார்க்கப்படுது. தளபதி விஜயோட கில்லி திரைப்படம் தான் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ஐம்பது கோடி வரை வசூல் செஞ்சு வந்த நிலையில் பாகுபலி தி எபிக் திரைப்படம் அதிகபட்சமாக எப்படி நூறு கோடி வரைக்கும் வசூல் செய்யும்னு வந்து ஒரு கணிப்பு வச்சுருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியான பாகுபலி படத்தை பத்து ஆண்டுகள் கழித்து தியேட்டரில் ரசிகர்களை கொண்டாடுறதுக்காக நம்ம பயங்கரமாக வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கில்லி ரீ ரிலீஸ் வசூலை வந்து பாகுபலி தி எஃபெக்ட் படம் வந்து முறியடிக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.